காலத்தில் இதுக்கு மோனோ ரயில் தான் சரியாக வரும் அப்படின்னு ஒரு காலத்தில் ஜெயலலிதா பேசுனாங்களே, அப்போ அது என்ன நடந்ததுங்க அந்த சமயம்?
ஜெயலலிதா அவர்கள் பேசுனது மட்டும் இல்லை, கோயம்புத்தூர் மாநகராட்சி தீர்மானமே நிறைவேற்றிட்டாங்க.
ம். ம்ஹும்.
கோயம்புத்தூருக்கு வந்து மோனோ ரயில் திட்டத்தை கொண்டு வரலான்னு சொல்லி. அப்போது நான் எதிர்ப்பு தெரிவித்தேன். மோனோ ரயில் திட்டம் வந்து ஒரு மாஸ் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் இல்லை, அது வந்து ஒரு சுற்றுலா பயணிகள் பயணிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும்.
ம் ம்.
அது வந்து குறைவான பயணிகள் தான் அதில் பயணிக்க முடியும். ஒரு மாஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மோனோ ரயில் உகந்தது அல்ல.
மோனோ ரயிலுங்கிறது ஒத்த தண்டவாளத்தில் போகிறது, இது டபுள் இதில் போகிறது, ரயில் மாதிரியே இருக்கும்.
ஆமாம், ஒத்த தண்டவாளத்தில் போகிறது. ஆமாம், இது ரயில் மாதிரியே இருக்கும், அவ்வளோதான். இதில் வந்து நிறையா பேசஞ்சர்ஸ் போக முடியும்.
இன்னொன்று அந்த மோனோ ரயில் பாதுகாப்பானதாகவும் இல்லைன்னு ஒரு விஷயத்த சொல்ல.
இல்லை, பாதுகாப்பு பிரச்சனையெல்லாம் கிடையாது.
ம் ம் ம்.
அது வந்து அதிகமான பயணிகளை ஏற்றிட்டு போக முடியாது.
போக முடியாது.
அப்போ அதிகமான பயணிகளை ஏற்றிட்டு போக முடியாத ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி மறுபடியும் மாற்றிட்டு இருக்கவெல்லாம் முடியாது. அப்போ அதனால் அந்த சிஸ்டமே வேஸ்ட்டு. இது வந்து ஸ்ரீதரன் அவர்களும் சொன்னாங்க, நம்மளும் சொன்னோம்.
செய்யறதே செய்கிறோம், மெட்ரோ ரயிலாக பண்ணுவோம் அப்படிங்கிறது.
இல்லை, மெட்ரோ ரயில் தான் செய்கிறதே செய்வோம் அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ, அப்படி இல்லை. ஆ,
இது வந்து உகந்ததான் பார்க்கணும்.
சரி.
நீங்கள் வந்து ஒரு ஏர்போர்ட்டில் இந்த டெர்மினலுக்கும் அந்த டெர்மினலுக்கும் போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போது இந்த சிஸ்டம் மோனோ ரயில் வந்து பெஸ்ட்டு.
ம் ம் ம். மோனோ ரயில் ஓகே.
ஒரு டெம்பிள் சிட்டியில் இந்த கோயிலுக்கும் அந்த கோயிலுக்கும் போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து மோனோ ரயில் பெஸ்ட்டு. ஆனால் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்த மக்கள் வந்து தினசரி பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும். அதிக மக்கள் வந்து போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய திட்டமாக அது இருக்கணும்னு பார்த்தோம்னா மோனோ ரயில் கண்டிப்பாக அதை சஜஷன் பண்ண முடியாது. அது மெட்ரோ ரயில் தான். அப்போது இந்த மெட்ரோ ரயில் தான் வேணுங்கிறத நம்ம வந்து தமிழ்நாடு அரசுக்கும் சஜஸ்ட் பண்ணோம். தமிழ்நாடு அரசும் வந்து அதை நாங்கள் கன்சிடர் பண்ணணும் அன்றைக்கே எனக்கு பதில் அனுப்பிச்சிருக்காங்க.
ம் ம்.
அப்போவே நாங்கள் அதை வந்து வேண்டான்னு சொல்லியிருக்கோம். இது தொடர்ச்சியாக பல வருஷங்களாக நடந்துக்கிட்டே இருக்குது.
ம் ம்.
ஒவ்வொரு தடவையும் இதில் வந்து நம்ம தலையிட்டு தலையிட்டு இதில் அடுத்தடுத்த ப்ராசஸ் கொண்டு வந்திருக்கோம். அப்போ மோனோ ரயில் கோயம்புத்தூருக்கு சரியானது அல்ல, மெட்ரோ ரயில் தான் கோயம்புத்தூருக்கு சரியானது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டீங்க பிஆர்டிஎஸ்னால் என்ன, அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னீங்க.
ம். பிஆர்டிஎஸ்
இப்போது ஒரு சிட்டியில் பஸ்ஸு, பொது போக்குவரத்து, இந்த பஸ்ஸுக்கு மட்டும் தனி காரிடராக பண்ணி அந்த பஸ்ஸு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் போகணும். இப்போ பொது போக்குவரத்துன்னு வச்சுங்க, இப்போ எப்படி மெட்ரோ போகுதோ அது மாதிரி பஸ்ஸு வந்து ஸ்பெஷல் காரிடாராக எடுத்துகிட்டு போய் அதுக்கு தனியாக ஒரு பஸ் ஸ்டாப்பு இதெல்லாம் கொடுத்து பண்ணுறது தான் பிஆர்டிஎஸ்.
தனி ட்ராக்கு. இப்போ அதுக்கு இடம் நிறைய தேவை.
அதுக்கு இடம் நிறையா வேணுமே. நீங்கள் நிறைய இடத்துல கன்ஜஸ்ட், இப்போ ஏற்கனவே மெட்ரோவுக்கே போக முடியாதுன்னு சொல்கிறீங்க. அதாவது கீழே ரோடு இருக்குது, மேலே கொண்டு போகிறதுக்கே நீங்கள் வந்து சிரமம் இருக்குதுன்னு சொல்லும்போது கீழே ரோடு அகலமே இல்லையே.
இடம் இல்லைங்க.
அகலம் இல்லாத இடத்துல நீங்கள் சொல்கிறீங்களா அகலம் இல்லைன்னு, அகலம் இல்லாத இடத்துல மறுபடியும் என்ன பண்ண முடியும் பிஆர்டிஎஸ்க்கு? அப்போது இடைஞ்சலாத்தான் வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரோடு ஆக்சிடென்ட் அதிகமாகும்.
ம்.
இப்போது பாப்புலேஷன் அதிகமாக அதிகமாக என்னதான் பிஆர்டிஎஸ் சிஸ்டத்தை கொண்டு வந்தால் கூட அதே ரோட்டை தான் பயன்படுத்த போகிறோம். அதே ரோட்டை பயன்படுத்தும் போது நம்பர் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் அதிகமாக அதிகமாக என்ன பண்ண முடியும்?
அதுவும் இல்லாமல் பொல்யூஷன் வந்து மெட்ரோவில் குறைஞ்சிரும். பயணிகள் அதிகமாக பயணிக்க பயணிக்க பொல்யூஷன் இல்லாத ஒரு நகரமாக மாறுறதுக்கு மெட்ரோ ரயில் ரொம்ப ரொம்ப பயனாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு சிட்டியில் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு வாகனங்கள் அதிகமாகும் போது, 2 வீலர் 4 வீலர் பஸ்ஸு எல்லாம் அதிகமாகும் போது அந்த ஒரு ஸ்மோக், இப்போ டெல்லியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ முடியாத நகரமாகி போச்சு, புகை நகரமாக மாறிடுச்சு.
புகை நகரமாக மாறிடுச்சு.
இப்போ இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வாகனத்தினுடைய புகை. தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் வந்து அந்த புகையை சுவாசிக்கிறீங்க. இதனால் மனிதனுடைய ஆயுட்காலமே குறையுதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பல வியாதிகள் ஏற்கனவே இருக்குது, லங்ஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் நீங்கள் வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போதே உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும். அப்போ ஒரு சிட்டியினுடைய இந்த வெஹிக்கிள்ஸ் மூவ்மெண்ட்டை குறைக்கிறதுக்கு மெட்ரோ பெஸ்ட். அப்போ நீங்கள் என்னதான் பிஆர்டிஎஸ் போட்டாலும் அந்த ரோட்டை பயன்படுத்தி ஆகணும், அந்த வாகனங்கள் போய்தான் ஆகணும். அப்போ உங்களுக்கு ஃபியூல் கன்சம்ஷன் அதிகமாகுது, வாகனங்கள் அதிகமாகுது, டிராஃபிக் அதிகமாகும் போது மக்கள் நெருக்கடியில் இன்னும் அதிகமாக நெருக்கடி ஏற்படும் மொழியே அந்த நெருக்கடியை குறைக்கிறதுக்கான திட்டம் கிடையாது. ஆனால் மெட்ரோ ரயில் அப்படி கிடையாது. நீங்கள் மெட்ரோ ரயில் பயன்படுத்தி பழகிட்டீங்கன்னா மக்கள் வந்து இன்றைக்கி 2 வீலரில் போகிறவன் குறைஞ்சிருவான், பஸ்ஸில் போகிறவன் குறைஞ்சிருவான், காரில் போகிறவன் குறைஞ்சிருவான். ஏன்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸுக்கு கேஷுவலாக போயிட்டு இறங்குறீங்க, பொல்யூஷன் ஃப்ரீயாக போய் இறங்குறீங்க, உங்களுக்கு நல்லா இருக்குது பிரயாணம்னா நீங்கள் எதுக்கு பைக் எடுக்கிறீங்க? எடுக்க மாட்டீங்க. பக்கத்தில் போய் மெட்ரோ ஸ்டேஷன் மேலே ஏறி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் கேஷுவலாக சத்தமே இல்லாமல் போய் இறங்கிடுவீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். அது ஒரு மாநகரம் வந்து பொல்யூஷன் ஃப்ரீயாக உருவாக்குறதுக்கு மெட்ரோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து அதை வந்து எக்கனாமியாக மட்டும் பார்க்க முடியாது. ஒரு நகரம் வந்து வாழக்கூடிய அளவில் சுகாதாரமிக்க நகரமாக இருக்கணும்னா கூட இந்த என்விரான்மெண்டல் சேஃப்டிக்காக மெட்ரோ ரயில் தேவை. கோயம்புத்தூர் மாதிரி வளர்ந்து வரக்கூடிய நகரங்களில் மெட்ரோ ரயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவே லேட்டு. 2011னா 15, 16 கோயம்புத்தூரில் மெட்ரோ ரயில் ஓடி இருக்கணும். அப்போது 10 வருஷம் கழிச்சு இன்னும் மெட்ரோ ரயிலுக்கு கடப்பாறையே ஊனாமல், கடப்பாறையே வச்சு குழியே தோண்டாமல், அந்த திட்டத்துக்கு என்ன ஒன்றுமே பண்ணாமல் இப்போவே திட்டத்தை ரிஜெக்ட் பண்ணி இந்த திட்டத்தை அப்புறம் பண்ணுறேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பண்ணுறாங்க போது எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்க. எப்படி நகரத்தினுடைய வளர்ச்சி எப்படி அதிக பெருசாக கொண்டு போக முடியும்? கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த 10 வருஷம் 15 வருஷத்தில் இந்தியாவில் வியக்கத்தகு மாநகரமாக மாறப்போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எல்லாம் இந்த நகரத்துக்கு உதவி செஞ்சு இந்த நகரத்தை தூக்கி நிறுத்தணும். ஆனால் இன்னைக்கு அரசியல்னால இந்த பிரச்சனை, இந்த வளர்ச்சி திட்டம் இன்றைக்கு கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இந்த பேசுபொருள், இந்த மெட்ரோவோ மோனோவோ அப்படிங்கிறது வந்து 20-25 ஆண்டு காலமாக பேசப்பட்டு இருக்குது. அப்புறம் டிராஃப்ட் ரெடி பண்ணுறாங்க. திட்டம் கிட்டத்தட்ட வந்துருச்சுன்னு சொல்லி இன்னைக்கு எல்லா வரைபடம் போட்டு இடம் கூட எல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணிட்டாங்க. இந்த நேரத்தில் புத்தம் புதுசாக மோனோவும் இல்லாமல் மெட்ரோவும் இல்லாமல் புதுசாக ஒன்று பண்ணு அப்படின்னு ஒரு மாற்று யோசனை பண்ணுன்னு ஒரு காரணத்தை சொல்லி அனுப்புகிறாங்க.
நான் கேட்குறேன், இதை சொல்றதுக்கு நீ யாருன்னு கேட்குறேன்.
நான் கேட்குறது என்னென்னா, வாஜ்பாய் இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் ஜெயலலிதா கலைஞரெல்லாம் இருந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு புத்திசாலித்தனம் இப்போ வந்திருக்கிற மோடி சர்க்காருக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இதை வந்து வாஜ்பாய் எப்படி பார்த்தார், அத்வானி எப்படி பார்த்தார், ஜெயலலிதா எப்படி பார்த்தாங்க, கலைஞர் எப்படி பார்த்தாங்க? இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு இந்த கவர்மெண்ட் செயல்படுற மாதிரி இருக்குது. இந்த எடப்பாடி அரசாங்கம், எடப்பாடியும் எதிர்கட்சியாக இருந்துட்டு இதை வந்து கண்மூடித்தனமாக அதை ஆதரிக்கிற மாதிரியான ஒரு போக்கு தானே தெரியுது.
இல்லை, அதிமுகவும் மெட்ரோ ரயில் திட்டத்தை சட்டமன்றத்தில் அறிவிச்சாங்க. அதிமுகவும் இந்த திட்டத்துக்கு ஆதரவு தான், திமுகவும் இந்த திட்டத்துக்கு ஆதரவு தான்.
ஆதரவு தான்
அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு பேருமே இந்த திட்டம் கொண்டு வரணுங்கிறதுக்காக அவங்களும் வேலை செஞ்சுருக்காங்க, திமுக இப்போ வேலை செஞ்சுருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு அரசியல் கட்சிகளும், ஆளும் கட்சியும் ஏற்கனவே ஆண்ட கட்சியும் மெட்ரோ ரயில் திட்டம் தமிழ்நாட்டுக்கு வேணும்னு தான் நினைச்சாங்க.
அதில் ஒன்று நம்ம சொல்கிறோம்,
இதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இன்னைக்கு மத்திய அரசாங்கம் அடுத்த தேர்தலை மையம் வைத்து இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை சதி செய்து நிறுத்தி வைத்திருக்கிறது. இதை தவிர வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி அவங்ககிட்ட இருந்து வரும்? 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் மெட்ரோ ரயில் திட்டம் நிறைவேற்றப்படும் சொல்றாங்கன்னா இதுல சதிதானே. அப்போ அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களை பிளாக்மெயில் பண்றீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தான் மெட்ரோ நிறைவேற்றுவோம், வேற யார் வந்தாலும் மெட்ரோ கொண்டு வர மாட்டோம்னு சொல்லி.
கொண்டு வர மாட்டோம், கொண்டு வர விடமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தானே அது.
அதுதான் கொண்டு வர மாட்டோம், நாங்கள் தானே கொடுக்கறது அனுமதி, நாங்கள் கொண்டு வர மாட்டோம், எங்களுக்கு ஓட்டு போட்டால் தான் வரும்.
கொண்டு வர மாட்டோம், அனுமதி
அப்போ என்ன பிளாக்மெயில்னு கேட்குறேன். நீ கோயம்புத்தூரில் ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு அப்போ நீ ஆட்சிக்கு அடுத்த 5 வருஷம் வரலன்னு வச்சுக்க, அப்போ கோயம்புத்தூருக்கு எப்போ மெட்ரோ கொடுப்ப? நீ எப்போ ஆட்சிக்கு வருவியோ அப்போ தான் மெட்ரோ கொடுப்பியா? என்ன வன்மமான பேச்சு இல்லை அது? ஒரு அரசியல் தலைவர் பேசுகிற பேச்சா அது? வெளிப்படையாகவே பேசுறீங்க. இது உள்ளுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு பேசினா கூட பரவாயில்ல, வெளிப்படையாகவே சொல்றீங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தான் நிறைவேறும்னு.
கீழ்த்தரமாக போயிட்டு இருக்கிற அரசியல்.
ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி திட்டத்தை முடக்கி வச்சு எல்லாம் ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் ஆகி போச்சு. எல்லாம் ஆய்வுக்கு வந்தாச்சு, எங்கெங்க நிலம் எடுக்கணும்னு திட்டம் போட்டாச்சு, மொத்தமாக ரூட் திட்டம் போட்டாச்சு.
இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே போட்ட பாலத்துக்கு மேலே கொண்டு போகிறதா அடுத்த பாலம், புதுசாக கட்டுற பாலம் மேலே.
ஆமா ஆமா,
ஏன்னா தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய பாலம், நீளமான பாலம் கோயம்புத்தூர்ல உருவாகிருக்குது. அந்த அளவுக்கு வளர்ச்சி உள்ள ஒரு மாநகரம் அது.
இப்போ அதிமுகல எந்த ஒரு இதை பற்றின பேச்சே இல்லையே.
இல்லை, அதிமுகவில் எடப்பாடி என்ன சொன்னார்னா, நான் பிரதமர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கேன்னு சொன்னார்.
ஆ.
ஆனால் கோரிக்கை வச்சது ஐயா கொடுங்கன்னு இல்லாமல்
ம்.
தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாகணும்னு சொல்லணும். அதாவது எங்களோட கூட்டணி வைக்கணும்னா தமிழ்நாட்டு திட்டங்களை புறக்கணிக்காம அனுமதி கொடுக்கணுங்கிற அளவுக்கு இந்த பிரச்சனையை அதிமுக வலுவாக எடுத்துட்டு போகும்.
மத்திய அரசு என்ன காரணங்களை சொல்லி இது ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க? அந்த முழு விவரம் ஏதாவது சொல்லுங்களேன்.
இந்த அம்பிகாவதி அமராவதி காதல் கதையில தண்டனையிலிருந்து தப்பிக்கணும், அதே மாதிரி நீ நினைச்சது நிறைவேறணும்னா 100 பாட்டு பாட சொல்லுவாங்க.
ஆ.
அப்போ அவன் 100 பாட்டு பாடிடுவான். ஆனால் அந்த 100 பாட்டுக்குள்ள கடவுள் வாழ்த்து பாட்டும் சேர்ந்துருக்கும்.
ம்.
இன்னும் 100 பாட்டு பாடக்கூடிய தகுதியும் திறமையும் அவனுக்கு இருக்கும்.
தகுதி உள்ளவன் தான்.
ஆனால் அவன் அந்த கடவுள் வாழ்த்து பாட்டையும் சேர்த்து 100 பாட்டு பாடினதுனால நீ 99 பாட்டு தான் பாடின, ஒரு பாட்டு நீ பாடல, அதனால வந்து நீ தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லி அவனை கொண்டு விடுவாங்க. அப்படித்தான் இந்த திட்ட அறிக்கை இருக்கு.
என்ன சொல்லுது அப்படி
இந்த திட்டத்தை 3 வருஷத்துல முடிக்கிறோன்னு சொல்லி தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்றாங்க. நீங்க 3 வருஷம் முடிக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ம்.
நான் கேட்குறேன், எய்ம்ஸு எத்தனை வருஷத்துல முடிப்பேன்னு சொல்லி திட்டத்தை போட்டீங்க, எத்தனை வருஷமாகி நிற்குது? அதாவது ஒரு ப்ராஜெக்டில் இத்தனை வருஷத்துல முடிச்சு கொடுப்பேன்னு சொல்லி போட்டு கொடுக்கறது யதார்த்தம். மத்திய அரசாங்கம் போட்ட எய்ம்ஸ் போட்ட திட்டத்திலேயே பல மடங்கு வருஷம் அதிகமாகி போச்சு, இன்னும் நிறைவேறல.
இது ரெண்டு
நீங்களே இந்த நிலைமையில் இருக்கும்போது நீங்கள் 3 வருஷத்துல முடிக்க முடியாது, இதெல்லாம் அதில் வச்சிருக்கிறாங்க. இன்னொன்று கேள்வி கூத்து இதான் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் சைக்கிளை 30 வருஷத்துக்கு கொண்டு போயிருக்கீங்க.
30 சைக்கிள் அது எப்படி?
அந்த 30 வருஷ சைக்கிளை கொண்டு போயிருக்கிறீங்க.
ம்.
இந்த 30 வருஷ சைக்கிள்ங்கிறது இந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் ஆகிறதுல இருந்து, அதாவது பயணிகள் பயணிக்கிறதுல இருந்து தொடங்கி இருக்கிறீங்க.
ம். ஆ. ஆ.
ஆனால் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியடையும் சேர்த்து 30 வருஷமா இருக்கணும்.
ம்.
ஓகேவா? இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியட் 3 வருஷம், மீதி 27 வருஷம், மொத்தம் 30 வருஷம்.
3 வருஷம்னா 27 வருஷம்.
அப்படித்தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியட் 3 வருஷம் போட்டுட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் 30 வருஷமா கொடுத்துருக்கீங்க. அப்போ 33 வருஷம் ஆயிடுச்சு. இந்த ப்ராஜெக்ட் ரிஜெக்ட். எப்படி அந்த அம்பிகாவதி அமராவதி காதல் கதையில தண்டனை கொடுத்த மாதிரி நீ ப்ராஜெக்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியடையும் இன்க்ளூடு பண்ணி குடுன்னு சொல்ல, நீ இன்க்ளூடு பண்ணல, அதனால ரிஜெக்ட்.
அதே மாதிரி அப்படின்னு பண்ணலை, அதனால் ரிஜெக்ட்.
யோசிச்சு பாருங்க, ஒரு ரிஜெக்ஷனுக்கு எப்படி காரணம்னு பாருங்க. நீங்க ப்ராஜெக்ட் 3 வருஷத்துல பண்ண மாட்ட, நீ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியடை ப்ராஜெக்ட் சைக்கிளுக்குள்ள கொண்டு வரல, அதனால ரிஜெக்ட். இந்த மாதிரி எழுத முடியுமான்னு கேட்குறேன். இப்போ என்ன ஆச்சுன்னா, தீர்ப்பு எழுதிட்டு செக்ஷன் அப்புறம் கொண்டு வந்துட்டீங்க. இந்த தீர்ப்பு வந்து
ரிசல்ட்டு எக்ஸ்பெரிமெண்ட்டில் ரிசல்ட் மட்டும் கொடுத்துட்டு
தீர்ப்பு வந்து மத்திய அரசினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தீர்ப்பை கடைசியில் எழுதிட்டாங்க. மீதி எல்லாம் அதிகாரிகள் நிரப்பிட்டாங்க. என்ன நினைப்போமோ, என்ன காரணத்தை கண்டுபிடி, அதாவது நீ எவ்வளவு பிரில்லியண்ட்டாக காரணத்தை கண்டுபிடிச்சி இந்த ரிஜெக்ட் பண்ணுறியோ அது உன் பிரியம். ஆனால் கடைசியில் ரிஜெக்ஷன் இருக்கணும், அவ்வளோதான் இந்த லெட்டரோட வேலை.
ம் ம்
யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் ஒரு ஒரு 3 வருஷம் நீ முடிக்க மாட்டேன், 3 வருஷத்துலேயும் முடிக்க மாட்டேன்.
ம்
இது வந்து ப்ராஜெக்ட் சைட்டில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியட்லேயும் நீ சேர்த்து கொண்டு வரல, அதனால ரிஜெக்ஷன். நீ சொல்கிறபடி 33 வருஷம் ஆகுது.
ம் ம்
ஆனால் நான் 30 வருஷத்துக்கு தான், அதாவது மெட்ரோ ரயில் பாலிசி படி 30 வருஷத்துக்கு உள்ளே தான் நீ போடணும், அது இன்க்ளூடிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியடு.
30 வருஷம் தான்
ஏய்யா இதெல்லாம் வந்து என்ன காரணம் யோசிச்சு பாருங்க.
ஒரு காரணம் இது மாதிரி.
ரோடு அகலம் குறைவாக இருக்குதுன்னா அகலம் குறைவாகிற இடத்துல எப்படி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுங்கிறது இன்றைக்கெல்லாம் டெக்னாலஜி வந்துருச்சு. ஸோ நாங்கள் பண்ண முடியாதுன்னு சொன்னால் தானே உனக்கு பிரச்சனை. நீ சொல்கிற காரணமெல்லாம் குப்பையான காரணம். இந்த மாதிரி காரணங்களை எல்லாத்தையும் வச்சு ஒரு பேப்பரை கொடுத்து விட்டீங்க. இது வந்து எந்த வகையிலையும் சரியில்லை. ஒரு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டாக இது இல்லை. ஒரு அரசாங்கம் வந்து எவ்வளவு பொறுப்பாக ஒரு வேளை ரிஜெக்ட் பண்ணியிருந்தா கூட, திருப்பி அனுப்பியிருந்தா கூட சரியான காரணங்களை சொல்லி திருப்பி அனுப்பிச்சிருக்கணும். எந்த காரணமும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அதனால் மத்திய அரசு திருப்பி அனுப்பியது கண்டிக்கத்தக்கது.